பெரிய சந்தோஷம் மகேந்திரன் ப்ரொடியூசர் அப்போதான் அவங்க சொன்னார் எங்கள் கட்சிக்காரன் காலையில இருந்து ரொம்ப பிரஷர் போட்டு கூப்பிட்டாங்க அப்பவே நினச்சேன் அவங்க இதுக்கு தான் ஊர் கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் வந்தே ஆகணும்னு அடம் இதெல்லாம் பத்தாதுன்ட்டு நேற்று தானே இந்த நேற்று சாரி இந்த சண்டே அன்றைக்கி வ நடிகர் சங்கம் பொதுக்குழு நடந்துச்சு ஏன்னா ஒரு ஓடி வந்து வரவேட்றாரு என்ன ஒரு யார் ஒரு நடிகர் சங்கத்தை வரவே இருக்கிறப்பதான் டேரக்ட்ரு சார் உங்களுக்காக தான் நின்றுட்டு இருந்தது அப்பதான் தெரிஞ்சு சார் இங்க ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் திங்ஸ் இருக்கு வாழ்த்துக்கள் ஹீரோவா நடிச்சிருக்கீங்க கட்டாயமா இருக்கு கலைஞர் அண்ணா ஆர்வ டக்குன் கிளம்பிட்டாங்க நிறைய விஷயம் சொல்லிட்டு போனாங்க அதுல ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு போனாரு சினிமா அந்த ரிலீஸ் பத்தி ரிலீஸ் அப்படின்னா திமுக காரணமாக டக்குனு திரும்பிடுவாங்க நானே பேசியிருக்கேன் நிறைய ரிலீஸ்னோட ஏன் அந்த பக்கம் திரும்புறாங்கன்னு எனக்கு தெரியல அப்ப ஒருவேளை அவங்க ரெட் ஜெயின் சொன்னாங்கன்னா ஏன் மீடியம் கே ரெட் ஜெயின் படம் பண்ணியா அந்த பத்து வருஷமும் அவங்க படங்கள் பண்ணிட்டு தான் இருந்தாங்க உடனே அந்த பக்கம் திரும்பிடுவாங்க அதுக்கப்புறம் ரெட் ஜெயின் பண்ணாத படங்களே ஆயிரத்தி எட்டு எட்நூத்தி எட்டுன்னு எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அந்த கம்பெனிஸும் நம்ம எல்லாருக்கும் தெரிய தான் தெரியும் பட் இந்த பக்கம் திரும்பவும் பற்றி ஆப்மென்ட்ஸ் இது ஒன்றும் பண்ண முடியாது ஆனா பட் அதுக்குள்ள ஒரு உண்மை ஒன்று இருக்கு அவங்க சொன்ன மாதிரி பன்னெண்டு படம் இப்பவும் தான் வருது நமக்கே அதுல ஒரு சின்ன வருத்தம் இருக்கு ஏன்னா நானும் இயக்குனர் ஆனதுனால எனக்கு அந்த வழியை புரிஞ்சுக்க முடியுது சார் ரிலீஸ் ஆனப்போ ரெண்டு வாரம் படம் ஓடிட்டு இருந்தது இருநூத்தி ஐம்பத்தி மூணு தேர்ட்டு ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் நீங்க தான் சப்போர்ட் பண்ணீங்க ஒரு ரெண்டாவது வாரம் ஒன் எயிட்டி சம்திங் போச்சு ஆனால் மூணாவது வாரம் படம் இல்லை அந்த பெயின் எனக்குமே இருக்கு பட் அதுக்கு ரொம்ப பர்டிகுலரா இந்த நான் ரொம்ப கேட்டேன் ஒரு இருபத்தஞ்சு நாள் ஒரு போஸ்டர் விட்டுறதுக்கு ஒரு டைம் கொடுங்க கேட்டேன் இல்ல ஒரு ஐம்பது நாள் விட்டுறதுக்கு ஒரு சோர்ஸ் கேள் கொடுங்கன்னு கேட்டேன் பட் கொடுக்க முடியல அது ஒரு காலத்துல படத்தை ஐம்பது நாளோ நூறு நாளோ ஓட்டுறதுக்கான ஒரு டைம் கொடுத்தாங்க இல்லையா அந்த டைம் இப்ப கொடுக்கறது இல்ல பட் அவங்களை குறை சொல்ற அதே சமயத்துல ஆடியன்ஸும் ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க அதை இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் ஓடிடியில் வந்துருமே இது எதுக்கு நம்ம வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு படத்தினுடைய ஆயுள் காலம் இப்போ ஈசல் மாதிரி பத்து நாள் பன்னிரெண்டு நாள்னு மாறி போச்சு ஸோ நம்ம அதை அதை நம்ம அது மேலே கிளைமிங் பண்ணும்போது கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு கிளைமிங் ரைட் ஆகிறோம் கிளைம் பண்ணுவோம் சார் சொன்ன மாதிரி கிளைம் பண்ணுவோம் ஐம்பது நாள் அறுபது நாள்னா சார் சொன்னாங்க அறுபது தேட்டர் எங்களுக்கு வரும் அறுபது தேட்டர் இன்னொருத்தருக்கு போவோம் அறுபது தேட்டர் இன்னொருத்தருக்கு போனால் ஸோ ஐம்பது தேட்டரோ அறுபது தேட்டரோ ஷோஸ் வந்து மூணு ஷோவோ ரெண்டு ஷோவோ இருந்ததுன்னா அது ஐம்பது நாளோ அறுபது நாளோ இருந்தால் தான் ஆடியன்ஸ் அப்போ பார்க்க முடியும் அவங்களுக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அந்த டாப் டென் ரைட் அந்த டாப் டென்ல வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாள் சொல்றதுக்கே அஞ்சு ஆறு வாரம் ஏழு வாரம் எட்டு வாரம்லாம் எடுக்கும் இப்போ அது இல்லை படம் ரிலீஸ் ஆகுது ரிலீஸ் ஆன ரெண்டாவது ஷோலே எழுதிடுறாங்க மூணாவது ஷோ வந்து நல்லா இருக்கு சுமாரா இருக்குன்னா கூட கூட்டம் கூடுது நாலாவது ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னா ஓகே அடுத்த நாள் காலையிலேயே தேட்டர் இல்லை தூக்கிடுறாங்க சோ இது பிசினஸ் கம்ப்ளீட்டா கன்வெர்ட் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டா மாறிடுச்சு அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் படம் இப்போ ப்ரொடக்ஷன் சைட்ல ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு ஒரு தடவை சார் பேசியிருந்தார் சின்ன ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இனிமே வராதிங்க அப்படின்னு உடனே நான் தான் முதல் கண்ணன குரல் கொடுத்தேன் நேரடியாக போய் சந்திச்சேன் இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்தேன் பட் அவர் சொன்னதோட சென்ஸ் என்னவா இருக்குன்னா சின்ன சின்ன படங்கள் எடுக்கிறவங்க உஷாரா இருங்கிறது தான் சென்ஸ் ஆனா அதை அவரு சொல்ல தெரியாம சொல்லிட்டாரு அவரு உஷாரா இருங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணுங்க அப்படிங்கறது தான் சென்ஸ் ஆனா அவர் சொன்னதுனால பல ப்ரொடியூசர்ஸ் ஓடி போன கதை உண்டு வச்சுக்கலாம் அது ராங் அது ஒன்றும் பண்ண முடியாது பட் உண்மை என்னன்னா சின்ன படம் எடுக்கிறவங்களுக்கு கேட்கறது ஒன்னே ஒன்றுதான் இந்த படம் என்ன மாதிரியான அட்டென்ஷன் அட்டென்ஷனா ஆடியன்ஸ் கிட்ட கிரியேட் பண்ணுவோம் முதல் கேள்வி அந்த ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் இன் பிட்வீன் அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிய வேண்டியது என்ன காரணத்துக்காக இவன் தேட்டருக்கு வரணும் என்ன மோட்டிவ் கிரியேட் பண்றீங்க தேட்டர்ஸ்க்கு அவன் வர்றதுக்கு அப்ப எந்த மோட்டிவுமே கிரியேட் பண்ணாம வர்றதுக்கான எந்த வாய்ப்புகளுமே உருவாக்காம இருக்கிறது யார் மேல மிஸ்டேக் ஈவன் மீ ஈவன் யூ ஈவன் எனிபடி யாரா இருந்தாலும் அவனை உள்ள வர்றதுக்கான ஆப்ஷனை நம்ம கிரியேட் பண்ணாதது நம்ம மிஸ்டேக்ஸ் சோ இனி வர்ற டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் டெக்னீசியன்ஸ் இந்த பஞ்ச் பாயிண்ட் இருந்தா தான் வருவான் இது இதுதான் காரணம் இப்ப சொல்லுவாங்க காஸ்ட் வச்சு படம் எடுக்கிறான் மேபி காரணமா இருக்கலாம் அவங்க மட்டும் வந்து படம் பார்த்தது காசா மாறுறதா நினைக்கலாம் மேபி அவங்களுக்கு மட்டுமான ப்ரீச்சிங்கா இருக்கலாம் மேபி அவங்களுக்கான முன்னேற்றமா இருக்கலாம் மேபி அவங்க ரொம்ப நாள் அடிபட்டதற்கான மருந்தா இருக்கலாம் எனி திங் பட் அந்த படத்துக்கு கூட்டம் கூடுதல்ல காசா மாறுது இல்லை சோ அப்போ ப்ரொடக்ஷன் அண்ட் டைரக்ஷன் இன்பிட்வீன் இந்த இன்பிட்வீன் அதை காசா மாறுறதுக்கும் தேர்தல படம் ஓடுறதுக்கான ரீசன் நான் சொல்றது ஒரு ரீசன் ஸ்டார்ஸ் அது வந்து நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது இட்ஸ் ரீசன் ஸ்டார்ஸ் வந்து கம்ப்ளீட்லி ரீசன் அவங்க வர்றது விமல் சார் வச்சு நான் படம் பண்ணும் ஒரு முதல் நாள் இரண்டாவது நாள் மூணாவது நாள் வந்து தியேட்டர்ல முக்கால்வாசி ஆடியன்ஸ் உட்கார்ந்தது நாட்டு போஸ்ட் எங்கிட்டக்கு வரல அதை இசையமைப்பாளருக்கு வரல ப்ரொடக்ஷன் எடிட்டர் யாருக்குமே வரல விமல் சாருக்கு தான் வந்தாங்க ஏன்னா அவர் இருந்து அவர் ஒரு ஆடியன்ஸ் சம்பாதிச்சு இருந்தாரு அதுக்காக வந்து ஹீரோஸ் கொடுக்குற சினிமா என்பது வேறு சோ சினிமா எடுக்க வர்றவங்க ஈவன் இப்ப இந்த படத்துல எனக்கு இதையும் சேர்த்து சொல்லிடணும் கூடுதலா இப்ப நான் சொல்லிட்டு இருந்த காரணங்கள்ல இந்த படத்துல ஒண்ணு இருக்கு இந்த மாதிரியான சாமி படம் இது யார் நடிச்சாலும் ஓடிடணும் ஒரு கிராமர் சோ நீ இந்த கிராமர்ல தப்பிச்சுக்கலாம் உங்களுக்கு ஒரு பேசிக் பிசினஸ் வந்துடும் ஹீரோ யாரு வில்லன் யாரும் பெருசாக பார்க்க மாட்டாங்க வியாபாரிகள் வந்து கேட்க போகும்போதே அதான் கேட்கிறேன் எத்தனை சாங் இருக்கு அஞ்சு சாங் இருக்கா ரெண்டு ஃபைட் இருக்கா இது என்ன காரணம் என்ன ஜானர் படம்லர் த்ரில்லர் உள்ள எல்லாம் தோண்டி பாக்குறது இல்ல அதுக்கு ஒரு பேசிக் பிசினஸ் இருக்கிறதா நினைக்கிறாங்க என்னன்னா நமக்கு தெரியும் என்ன படம்னுட்டு ஹிந்தில தெரியாது அங்கே ஒரு பத்து பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு வித்துருவாங்க கர்நாடகாவில் தெரியாது ஒரு பத்து பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு வித்துருவாங்க இந்த மாதிரி பல்வேறு விதமான மொழிகள்லாம் விற்கிறாங்க விற்கும் போது ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா ஒரு பேசிக் பிசினஸ் பிக்ஸ் பண்றாங்க இப்படி ஏதோ ஒன்னாச்சும் வரும் ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த பிள்ளைங்க வந்து வீட்டுல படம் வரையும் ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தனை படம் வரைஞ்சா அப்படியே அச்ச அசல வரைவான் என்ன பிரமாதமா வரைஞ்சிருக்கீங்க அது உண்மை ஆனா ஒரு தப்பு தப்பா அப்ப அம்மா என்ன பிரமாதமா அந்த மாதிரி நமக்கு நாமே படம் எடுத்து நல்லா நம்ம இருக்குறமே தவிர ஊரு சொல்லணும் அது நல்லா இருக்குங்க அப்பதான் அந்த படம் ஓடும் அப்புறம் நான் படம் எடுத்த ஓடல நான் என்னையும் சேர்த்து சொல்றேன் நான் படம் எடுத்த ஓடல நான் படம் எடுத்த ஓடல படம் நல்லா இருந்தா தான் ஓடும் இப்ப படம் நல்ல படம் என்பது வேறு அது பல விருதுகளை எடுக்கும் ரெண்டு படமும் நிறைய விருதுகளை எடுத்துச்சு அந்த மாதிரி நிறைய விருதுகளை எடுத்தது அது திருப்தி தரும் அதுதான் தருண் எங்களுக்கு தெரியும் பட் பணமாக மாறக்கூடிய திரைப்படங்களுக்கு யார் மேல பிளேமிங் நீங்க வச்சீங்கனாலும் தப்பு ஈவன் தியேட்டர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் இவங்க யாரு மேலேயும் நீங்க பிளேமிங் பண்ணவே முடியாது பண்ண சொன்ன மாதிரி ஒரு விஷயம் வேணா பண்ணலாம் எனக்கு அது கொஞ்சம் வருத்தமான விஷயமும் கூட சமீபத்தில் கூட நடந்துச்சு ஒரு ஸ்டாரோட படம் வருது உடனே அந்த சமயத்துல வெளியாக இருந்த சின்ன படங்களை பூரா எல்லாம் பின்வாங்குறதை நான் பார்த்தேன் அந்த ஸ்டேட்ல படம் வருதுன்னு சொல்லிட்டு முதல் நாள் போஸ்டர்ல வருது சாரி பேப்பர்ஸ்ல வருது ஒரு பத்து நாள் பப்ளிசிட்டி பண்றாங்க இல்ல பெரிய படம் வருது ஏன் பின்வாங்குறீங்க வாங்குறீங்க ஏன் பெரிய படம் தோத்தது இல்லையா பெரிய படம் தோக்குது சின்ன படங்களை அதிகமா தோக்குறது பெரிய படங்கள் தான் அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம் ஏன் விட்டு கொடுக்குறீங்க போராட வேண்டியது தானே படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியது தானே அதே படத்தை நீங்க லேட்டா ரிலீஸ் பண்ணி ஓன படம் லிஸ்ட் நான் சொல்லுவேன் நீ அன்னைக்கே ரிலீஸ் பண்ணி இருந்திருக்கலாமே அப்ப என்ன ஆகுதுன்னா அவங்களை பயந்துட்டு நீங்க வெளியில வரும்போது சார் சொன்ன மாதிரி நூத்தி ஐம்பது தேட்டர் நூத்தி ஐம்பது தேட்டர் நூறு தேட்டர் ஹண்ட்ரட் ஷோஸ் நூறு இருநூறு ஷோஸ்னு சொல்லிட்டு அந்த ஷோஸ் எல்லாமே அவங்களுக்கு போகுது அவங்க நல்லா விளையாடுறாங்க ஏன்னா களத்தை நீங்க தான் கொடுத்தீங்க எதுக்கு களத்தை கொடுக்குறீங்க

உங்க சொத்தை தீய கொண்டு யார்ட்டா குடுப்பீங்களா உங்க நிலத்தை யார்ட்டா கொண்டு குடுப்பீங்களா யார் பேர்லயா எழுதி வைப்பீங்களா உங்க வீட்டை யார் பேர்லயாவது எழுதி வைப்பீங்களா படத்தை பற்றி இன்னொருத்தன் பேர்ல எழுதி வைக்கிறீங்க என்ன பயம் உங்களுக்கு என்ன பயம் படம் எடுக்கிற வழக்கம் பத்து கோடி ரூபாய் போட்டு படம் எடுக்கக்கூடிய தைரியம் இருக்கு உங்களுக்கு தேட்டர் பிடிச்ச படம் ரிலீஸ் பண்ண தெரியாதா அப்ப நீங்க பிசினஸ் கத்துக்காம வந்திருக்கீங்க உள்ள பிசினஸ் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க பத்து கோடி பதினஞ்சு கோடி அஞ்சு கோடி எட்டு கோடி மூணு கோடி என்ன வேணா போடுங்க வாங்க ஒரு படம் எடுக்கிறாரா அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணுங்க ப்ரொடக்ஷன் பண்றாரா அவரோட ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணுங்க டிஸ்ட்ரிபியூஷன்ல கத்துக்கங்க அப்புறம் வாங்க சினிமாவுக்கு அப்புறம் தோத்து போயிட்டு தோத்து போயிட்டு அழுகிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது கத்துக்கங்க எனக்கு ஆசையா இருக்கு டிஸ்ட்ரிபியூஷன் கத்துக்க போறேன் பண்ண போறேன் சீக்கிரமே பண்ணுவேன் தோக்குறோம் சீக்கிரமே பண்ண டிஸ்ட்ரிபியூஷன்ல தான் பிரச்சனை வந்து நின்றுது கடைசியா அதை யாத்தி யாத்தி கொடுக்க வேண்டியிருக்கு நம்ம அவ்வளவு சிரமப்பட்டு ஒரு படத்தை ரெடி யாரோ கொடுத்துட்டு கெஞ்ச வேண்டியிருக்கு ஏன் கெஞ்சனும் இனி வரும் காலங்களில் ப்ரொடக்ஷன் பண்றவங்க படத்தை எடுத்துட்டு நீங்களே ரிலீஸ் பண்ணுங்க ஏன் யாருக்கு முன்னாடி ஓடுறீங்க அப்புறம் திமுக பண்ணுச்சு அதிமுக பண்ணுச்சு அவர் யாரெல்லாம் இங்கே பண்ணலை உங்க பயம் உங்க கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறதுலாம் இருக்கு பயப்படாமல் படம் பண்ணுங்க செய்யுங்க இந்த திரைப்படம் பற்றியிடையே வார்த்தைக்கு நன்றி